சக்தி, என் அன்பு குழந்தையே, என் அருகில் வந்து உட்கார்ந்து உன் மனதில் உள்ள குறைகளை எல்லாம் என்னிடம் சொல். அப்படி சொல்லும் பொழுது உன் மனதில் உள்ள பாரம் குறையும். நீ சொன்னால்தான் உன் துயரம் எனக்கு தெரியுமா என்ன? நீ சொல்லாமலும் எனக்கு தெரியும். ஆனால் உன்னை பொறுத்தவரை உன் துயரத்தை சொல்வதற்கு கூட உன் அருகில் ஒருவரும் இல்லை. அதனால் என்னிடம் சொன்னால் உன் மனப்பாரம் குறையும் என்று நீ நினைக்கின்றாய். அம்மா, எனக்காக யார் இருக்கிறார்கள்? நான் சாப்பிட்டேனா என்று கேட்பதற்கு கூட என்னை சுற்றி யாருமே இல்லையே. நீ எப்படி இருக்கிறாய், நீ என்ன செய்கிறாய் என்று கேட்பதற்கு கூட ஒரு உறவு இல்லையே என்று கவலையில் இருக்கிறாய். ஆனால் தங்கமே, உன் உடல் ரொம்ப சோர்வாக இருக்கிறது. நீ என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் இதனை கண்டெல்லாம் நீ பயப்படாதே. இது நீங்கவே முடியாத நிலை கிடையாது. சில நாட்களில் உடல் நலம் வரும். இப்பொழுது உன் உடல் நலத்திற்கு கொஞ்சம் ஓய்வு கேட்கிறது. அதனால் நீ அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இதுதான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறது. நான் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் எனக்காக உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லை. இந்த உடல் நலத்தை வைத்துக்கொண்டு எப்படி என் வேலையை நான் பார்ப்பது என்று கேட்கின்றாய். வேலை செய்யாவிட்டாலும் என் மனம் வலிக்கிறதே என்று கேட்கின்றாய். உன் வாழ்க்கை முழுவதும் இப்படி இருக்க போறது கிடையாது. இது ஒரு காலம், இதுவும் கடந்து போகும். எனக்கு ஒரு சொந்தமும் கிடையாதே அம்மா என்று நீ சொல்லும் பொழுது உன் உள்ளம் எவ்வளவு வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிந்து கொள்வேன். என் கையை பிடிப்பதற்கு கூட யாருமே இல்லையே, எனக்கு ஆறுதல் சொல்வதற்கு யாருமே இல்லையே, நீ சாப்பிட்டாயா என்று கேட்பதற்கும் தண்ணீர் குடித்தாயா என்று கேட்பதற்கு கூட ஒருவரும் இல்லையே என்று நீ சொல்வதை கேட்டு என் மனம் கலங்கத்தான் செய்கிறது. ஆனால் தங்கமே, நீ தனியாக இல்லை. உன் அம்மா நான் உன்னோடு இருக்கின்றேன். உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். மனிதன் உதவி செய்ய வரவில்லை என்றால் என்ன? அதனால் நீ கவலைப்பட வேண்டாம். உனக்காக நான் இருக்கிறேன் தங்கமே. இப்பொழுது நீ நினைக்கிறாய், அம்மா எனது இந்த நிலை எப்பொழுது மாறும் என்று கேட்கின்றாய். எதுவுமே சரியாக மாறாதா என்று கேட்கிறாய். உன்னை பார்த்தே நான் சொல்கிறேன், மாறும் குழந்தையே, மாறும், உறுதியாக மாறும். நீ இதற்கு மேல் எவ்வளவு துன்பம் அனுபவிக்க வேண்டிய நிலை வரும் என்று கேட்கின்றாய். ஆனால் நான் சொல்கிறேன், இதற்கு மேல் துன்பம் அனுபவிக்க வேண்டிய நிலை உன் வாழ்க்கையில் வராது. எத்தனை நாட்களாக நீ கஷ்டப்பட்டாயோ அதற்கு மேலாக நன்மை உன்னை தேடி வரும். உனக்கு நான் நிஜமாக சொல்கிற வாக்கு என்ன தெரியுமா? உன் வாழ்க்கை கீழே இருக்கிறது என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அந்த வாழ்க்கை மேலே போகப் போகிற நேரம் வரப்போகிறது என்று நான் சொல்கிறேன். உன் உடல் நலம் நிச்சயமாக நலம் பெறும். உன் மனம் லேசாக இருக்கும். உன் வாழ்க்கையில் நல்ல மனிதர்கள் வருவார்கள். இத்தனை நாட்களாக நீ உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதை நான் கொடுப்பேன் என்று சொல்கிறேன். அம்மா, என்னை கேட்பதற்கு யாருமே இல்லையே, என்னை தாங்குவதற்கு யாருமே இல்லையே, தனியாக போராடி கொண்டிருக்கின்றேனே என்று சொல்கிறாய். இதெல்லாம் ஒரு குறை கிடையாது தங்கமே. உன் மனதில் எப்பொழுதுமே நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கின்றது. உன்னை புரிந்து கொள்ளும் மனிதர்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு இன்னும் வரவில்லை. நன்றாக கேள்.
நல்ல மனதிற்கு தாமதமாகத்தான் நல்ல மனிதர்கள் வருவார்கள். உன் உடல் நலம் நிச்சயம் நலம் பெறும். நடக்க முடியாத நிலை கூட நிச்சயமாக நல்ல நிலையாக மாறும். உனக்கு துணையாக மனிதர்கள் வருவார்கள். உனக்கு தாங்கிக் கொள்ளும் கை வரும். உன் வாழ்க்கை நிம்மதியாகும். இது நான் சொல்வதல்ல தங்கமே, உன் வாழ்க்கைக்காக நான் சொல்லும் வாக்கு இதுதான். நீ தனியாக இல்லை. நீ விட்டு போய்விட்ட மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன்னை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். உன் உடல்நிலை நிச்சயமாக நலம் பெறும். உன் கண்ணீர் எப்பொழுதும் வீணாக இருக்காது. நாளை முதல் உனக்கு நிம்மதியாக நல்ல வாழ்க்கை காத்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். உனக்காக நான் இருக்கிறேன். எதை நினைத்தும் நீ கலங்க வேண்டாம், கண்ணீர் விடவும் வேண்டாம் என்று பல நாள் சொல்லிவிட்டேன். நாளை நிச்சயமாக நீ எழும்பொழுது உன் மனம் லேசாக இருக்கும். இது உன் அம்மா நான் சொல்லும் அருள்வாக்கு. நிச்சயமாக நல்ல மனிதர்களும் உன் வாழ்க்கைக்குள் வருவார்கள். நான் உன்னை பார்க்கிறேன் தங்கமே, நான் உன்னை காப்பாற்றுவேன். எதை நினைத்தும் கலங்காதே.